வணக்கம். இந்த காணொளியில நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா வந்து ஐஸ் போதைப் பொருளை பற்றி தான் நாங்க பார்க்க போறோம். இந்த ஐஸ் போதைப் பொருள் வந்து எவ்வாறு இந்த இலங்கை மக்களிடையே தாக்கம் செலுத்துது மற்றும் இந்த போதைப் பொருள் வந்து எவ்வாறு பாதிப்புகளை இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்துகின்றது என்பதை பார்க்க போறோம். இந்த ஐஸ் போதைப் பொருள் என்றால் என்ன, இது எவ்வாறான பாதிப்புகளை கொண்டு வருகின்றது, இந்த ஐஸ் போதை பார்ப்பவர்களுடைய மனநிலை எவ்வாறு காணப்படுகின்றது என்றுதான் நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோல நாங்கள் தெரிஞ்சு கொள்ள போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஐஸ் என்றால் என்ன? இளைஞர்களின் தற்போதைய ட்ரெண்டில் இருப்பது ஐஸ் எனும் போதைப் பொருள். மெத்தாபெட்டமைன் எனப்படும் இப்போதைப் பொருள் எமது பிரதேசத்தில் மாணவர்கள் முதல் உத்தியோகத்தர்கள் வரை தனது கால்களை அகல ஊன்றி இருக்கின்றது. இரண்டாம் உலகப் போரில் யுத்த வீரர்களை களைப்பின்றி போராட இது ஒரு ஆயுதமாக ஜப்பானால் பயன்படுத்தப்பட்டது. ஹெரோயின், கஞ்சா போன்றல்லாது 100% ரசாயனமான இது மற்ற வகை போதைப் பொருள்களை விட அதிக நச்சுத்தன்மை உடையதோடு நீண்ட நாட்களுக்கு உடலில் தங்கி இருக்கக்கூடியது. இலங்கையில் வருடத்துக்கு 3000 கிலோகிராம் ஐஸ் விற்பனையாகின்றது. ஐஸின் சாதாரண விலை காரணமாக இது ஒரு ஸ்ட்ரீட் ட்ரக்காக மாறியுள்ளது. விரும்பிய தொகைக்கு விரும்பிய அளவில் இலங்கையின் எப்பாகத்திலும் பெறலாம். இதனுடைய பாவனை முறையை பார்த்தீர்களே ஆனால் மூக்கால் உறிஞ்சுதல், விழுங்குதல், ஊசி மூலம் ஏற்றுதல், புகைத்தல் மூலம் இவ்வாறான பாவனை முறைகள் மூலம் இதனை பாவித்துக் கொள்ள முடியும். பாவித்த உடனே தாகம், சோர்வு, பசி, தூக்கம் எதுவும் வராது. சூப்பர்மேன் பவர் கிடைத்தது போல் உணர்வார்கள். அதிகமாக பேசுவார்கள். ஓர் நம்பிக்கை உணர்வு காணப்படும். எதையும் கச்சிதமாக விரைவாக செய்வார்கள். பாவித்து சில மணி நேரத்தின் பின் இதற்கு எதிர்மாறாக பசி, சோர்வு அதிகமாக ஏற்படும். அசாதாரண பதற்றம், கோபம், அதிக வியர்வை, தூங்க முடியாமை, தலைவலி என்பன காணப்படுவதோடு நீண்டகால விளைவுகளாக தனிமையை விரும்பல், எல்லாவற்றையும் சந்தேகப்படல், இரவில் சரியாக சுவாசிக்க முடியாமை, பற்கள் அழுகி கொண்டு செல்லல், சடுதியான உடல் நிறை குறைவு, கன்ஃபியூசன், இருட்டில் இருக்க விரும்புதல், யாருடனும் பேச விருப்பமின்மை, வாழ்க்கை மீது பிடிப்பின்மை போன்றவை ஏற்படும். இவ்வாறானவற்றை நீங்கள் உங்கள் அன்பானவரிடம் அவதானித்தால் சற்று விழிப்பாயிருங்கள். இதன் இறுதி ஆபத்தான நிலைதான் மீ அண்ட் my ice எனும் நிலை. இந்நிலையில் அவருக்கு உறவுகள், குடும்பம் எதுவுமே தேவைப்படாது. எதை விற்று அல்லது இழந்தாவது ஐஸ் மட்டும் அவரோடு இருந்தால் போதும் எனும் தனிமை நிலை. இந்த நிலையை மெத்பைசோசிஸ் என அழைப்பர். இந்நிலையில் அதிக சந்தேகம், விரக்தி ஏற்படும். நிறைய பேர் தற்கொலை கூட செய்வதுண்டு. பாவனையாளரின் ரூமில் காணப்படும் சந்தேகத்திற்குரிய பொருட்கள்: டங்ஸ்டன் மின்குமிழின் குமிழ், தலை கலற்றப்பட்ட லைட்டர், சுருட்டிய பணநோட்டு, சுருட்டிய பேப்பர், அலுமினிய பேப்பர், பேனையின் குழல் போன்றவை உங்கள் உறவினரின் அறைக்குள் அல்லது சட்டை பையினுள் இருந்தால் சற்று உஷாராகுங்கள். இந்த ஐஸ் பாவித்த நபரை எவ்வாறு உறுதிப்படுத்துவது? ஒரு வைத்திய பரிசோதனை மூலம் ஐஸ் பாவித்திருக்கிறாரா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். எவ்வாறு இதிலிருந்து மீளுவது? இதிலிருந்து மீளுவதற்காக அங்கோடை மனநல மருத்துவமனையில் இதற்கென விசேடமாக ஐஸ் வார்டு ஒன்று காணப்படுகின்றது. அங்கே சென்று இதற்குரிய மருத்துவ சேவையை அந்த மருத்துவர்களிடம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லது கந்தக்காடு புனர்வாழ்வு மையத்திற்கு அனுப்பி அவர்களின் உயிரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே உங்கள் இளைஞர்கள் மீது வீட்டில் விழிப்பாயிருங்கள். இக்கொடூர சமூக விஷத்திலிருந்து இளைஞர் சமுதாயத்தை வருமுன் பாதுகாப்பதோடு பாதிக்கப்பட்டவர்களை நல்படுத்தி மீட்டெடுப்போம். விநியோகஸ்தர்களை உரிய அதிகாரிகளிடம் காட்டிக் கொடுப்போம், எச்சரிப்போம்.